பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு உங்களை நேசிக்கிறது மாத்திரம் அல்ல, உங்களோடு தினமும் பேசிக்கொண்டே இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையா சுதந்திரித்துக் கொள்ளணும். அதற்கு தேவனுடைய வார்த்தைகளை கவனமா கேட்கணும், வாக்குத்தத்தங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். ஜெபிக்கும் போதுதான் அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். எரேமியா 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். இது ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம். அதான் தேவனை அறிகிற அறிவுதான் நமக்கு ஞானத்தை பெருக பண்ணும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தரை அறிகிற அறிவு, நம்மை உண்டாக்கின தேவனை குறித்த அறிவு நமக்கு இருந்தாதான் நம்ம ஞானவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம என்னதான் கற்று என்னதான் காரியங்களை அறிந்து எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்பதாக இருந்தாலும் நம்மை சிருஷ்டித்த தேவன் யார் என்பதை நீங்கள் அறியாமற் போனால் அதை விட ஒரு மோசமான நிலைமை எதுவும் இல்லை. அப்போ நம்மை சிருஷ்டித்த உண்டாக்கின தேவன் யார் என்பதை அறிந்து கொள்றோம் பாருங்க, அதுதான் விசேஷித்த ஞானம், அதுதான் பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவரை அறிந்து கொண்டால்தான் அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். அப்போ கர்த்தரை அறிகிற அறிவு ஞானத்தின் ஆரம்பம். இந்த தேவனை எப்படி அறிவது அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சின்ன பையனா இருக்கும்போதே எனக்கு பல தெய்வங்களை என் குடும்பத்தார் அறிமுகப்படுத்தினாங்க. ஒவ்வொரு ஊருக்கு கூட்டு போனா ஒவ்வொரு தெய்வம் பேர் சொல்லுவாங்க. அது இல்லாதபடி அதில் இல்லாத பல கதைகளை அவங்க புராணங்களை சொல்லி என்னுடைய பாட்டி ரொம்ப பக்தியா தெய்வத்தை நம்பணும் வணங்கணும் என்பதை சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நிறைய தெய்வத்தை பற்றி அறிந்ததுனால எதன் மேல ஒரு ஃபோக்கஸே கிடையாது. பக்தியா சாமி கும்பிடுவோம், யார் எதை சொன்னாலும் கும்பிடுவோம், அவ்வளவுதான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் சொல்லுவாங்க, ஒரே மாதிரி இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. திருமணமான கடவுள், திருமணமாகாத கடவுள், திருமணமாகி பிள்ளை குட்டிகளோடு இருக்கிற கடவுள், இந்த மாதிரி பல காரியங்கள். ஆனா எனக்குள்ள கடவுளை பற்றி தாக வாஞ்சி இருந்தது. அவர் அறியணும் என்பதற்காக ரொம்ப தாகத்தோட அந்த நாட்கள கிராமங்களில் வில்லு பாட்டெல்லாம் வைப்பாங்க. எங்க பாட்டி கூட்டு போவாங்க, கடவுளை பற்றி அறியணுன்றதுக்காக வைப்பாங்க. கதா காலட்சேபம் அவங்க சொல்லுவாங்கல்ல, சின்ன வயசுல ரொம்ப கவனமா நான் கவனிப்பேன். ஏன்னா கடவுளை நான் அறிந்து கொள்ளணும், இந்த உலகத்தையே உண்டாக்கின கடவுளை நான் அறிந்து கொள்ளணும், அவரோட பேசணும். அதெல்லாம் எனக்கு சின்ன வயசுல ஆசை இருந்தது. நான் ரொம்ப கடவுளை தேடினேன் சின்ன வயசுல இருந்தே. அப்போ தேவனை முழு இருதயத்தோட நான் தேடி அவர் அறிந்து கொள்ள விரும்பினேன். எதுலையுமே ஒரு திருப்தி இல்லை, ஒரு மெய்யான ஒரு சந்தோஷம், தெய்வத்தை நம்ம பார்த்துட்டோம் அறிஞ்சிட்டோம் அப்படின்றது இல்லை.
ஆனா என்னுடைய 14 வயசுல இயேசு என்னை சந்தித்து எனக்கு அற்புதம் செய்த போது, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, இவரை பற்றி தெரியணுமேன்னு சொல்லிதான் வேதத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பிச்சேன். நிறைய வாசித்து இவரை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அறிய ஆரம்பித்தேன். அவர் தன்னை அறிகிற அறிவை எனக்கு கொடுத்தார். அவர் அறிந்த பிறகுதான் என்ன சந்தோஷன்றீங்க, இயேசு என் கூட இருக்கிறார், என்னோடு பேசுகிறார், உலகத்தை சிருஷ்டித்தவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவனை அறிந்து கொண்ட பிறகு அவ்வளோ சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம். இப்ப ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். எனக்கு அதை கொடுத்தார். அவர்தான் கடவுள், அவர்தான் நம்மை சிருஷ்டித்தவர் என்பதை அறியும்படியான இருதயத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அதை நினைத்த நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டவர் எனக்கு எவ்வளோ நன்மை ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் விட அந்த மெய்யான அந்த ஆண்டவரை, உலகத்தின் சிருஷ்டிகரை அறிந்து கொள்கிற இருதயத்தை எனக்கு கொடுத்தாரு. அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் பெரிய பாக்கியம். நீங்க அறிந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை சிருஷ்டித்தவர் யார்? இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர் யார்? அந்த கர்த்தர் என்று சொல்லுகிறவர் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஏன் நான் கடவுளா நம்பணும் என்பதை அறிந்து கொண்டீங்களா? யோசித்து பாருங்க. அவர் நமக்காக இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து மரித்து உயிரோடு எழுந்தவர். சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறதை நான் அறிந்து கொண்ட பிறகுதான் நான் அவரை முழுமையா விசுவாசித்து பற்றி கொண்டேன். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் கர்த்தர் என்கிற அறிகிற இருதயத்தை உனக்கு தருவேன் என்று. அதுதான் பெரிய பாக்கியம். விரும்புறீங்களா? இருதயத்துல கை வைங்க. ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ளுகிற இருதயத்தை எனக்கு தாரும். நீர் மெய்யான ஆண்டவர், அற்புதங்களின் தேவன், சிருஷ்டி கர்த்தா என்பதை அறிந்து கொள்ளுகிற இருதயத்தை எனக்கு தாரும் என்று யார் யார் ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த இருதயத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.